ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்னி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Antarctica 88ங்கிற ஒரு ஹாரர் கேம் தான் பார்க்க போகிறோம். இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்டார்டிகா பகுதியில் வந்து அந்த குளிர் பிரதேசத்துலலாம் நடக்கிற ஹாரர் கேமு. ஓகே, டிஃபிகல்ட்டி வந்து ஈஸியே வச்சுப்போம். ஓகே, நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரா அவன் விழுந்து கிடக்கான்? ஓ, இதான் நம்மளா? ஆரம்பத்திலே தூங்கி எழுந்துச்சுக்கிறானே. ஓகே, அப்படியே எழுந்திரிப்போம். எழுந்திரிச்சாச்சு. இப்போ வந்து ஷார்ட் கன் எடுன்னு இருக்காங்க. இங்கே தான் இருக்குது ஷார்ட் கன்னு. ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே அட்டைப்பொட்டிலாம் இருக்குல்ல, கண்டெய்னரு, இதுக்கு மேலே வந்து ஒரு வழி இருக்கான். அதை வந்து உடச்சிட்டு அந்த வழி வழியாக போக சொல்லியிருக்காங்க. இதுதான் அது. ஏ டமார். ஓகே, உடச்சாச்சு. இப்போ வந்து இந்த இடத்த விட்டு வெளியே போகிறதுக்கு வந்து ஒரு வழியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, இது என்னடா இடம்? குகை மாதிரி இருக்குது. இது என்னதுடா அது? என்னடா பூச்சி இது? ஐயையோ, இப்போ இதை வேற போட்டு தள்ளணுமா? ஏ டப்ப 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 டப்ப. ஓகே, போட்டு தள்ளியாச்சு. இப்போ அப்படியே போவோம். என்னடா பச்சை கலர் லைட் போட்டிருக்கீங்க? ஒருவேளை ஆபத்து வருமா? வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கையில் தான் கன்று இருக்கே, இதை வச்சு போட்டு தள்ளிடுவோம். ஓகே, இது என்னடா இடம்? பலகையாக வச்சுருக்கீங்க. ஓ, இதை தாண்டி போகணுமா? போயிட்டா போச்சு. ஏ ஜம்ப்பு, ஏ ஜம்பை போடு, ஏ ஜம்ப்பு, ஏ ஜம்ப்பு. நாங்கள்லாம் கங்காருக்கே டஃப் கொடுப்போம்டா. பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பச்சை கலர் லைட் இருக்குது. இது வந்து குகையா இல்லை இடமா என்ன இலவுன்னு தெரில. ஓகே, அப்படியே போவோம். ஐயோ, இன்னொரு பூச்சி. ஏ சாவே, ஐயோ சாவலை. ஏ டப்பு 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 டப்பு. ஓகே, போட்டு தள்ளியாச்சு. ஓகே, எங்கே பார்த்தாலும் பச்சை கலர் லைட்டாக போட்டு வச்சுருக்காங்க. ஐயோ, இங்கே ஒரு பூச்சி. ஏ சாவே, ஐயோ சாவே. என்னடா குறி அப்பப்போ மிஸ் ஆகுது. ஓகே, இங்கே ஏதோ ஒரு இடம் காட்டுறாங்க. இது யாரா? என்ன இலவிடாது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி October 18, 1988, geological research station, Antarctica.
Okay, பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அண்டார்டிகாவில் ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அந்த ரூமு. என்னடா ரூம் இது? ஓகே, அப்படியே போவோம். இது என்னடா பொம்மை? ஓகே, கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எதுடா தகர டப்பா கவுத்து போட்ட மாதிரி இருக்குது. ஓகே, சேவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே எதுனா இருக்குதான்னு பார்ப்போம். என்னடா இது சட்டை? ஓ, ஜாக்கெட்டா? போட்டுப்போம். இது கக்கூஸு. ஓகே, இந்த போர்டில் எவனோ கிறுக்கி வச்சுருக்கான் பைத்தியக்காரன். அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேணாம். இப்போ வெளியே போயிடுவோம்.
ஏங்க கட்சின்னு வருது. ஏங்க கீழே பார்த்தீங்களா காலடி தடங்கள் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன் நம்ம. ஓகே, அலெக்சி, ஜாக், ஹாரி, நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க? ஓகே, இங்கே என்னவோ வந்து இருக்குது, இது மேலே ஏறிடுவோம். என்னதுடா அது, ரத்தக்கரையாக இருக்குது. ஓகே ஓகே, நம்ம டீமில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்ட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிச்சா போச்சு. இது என்னதுடா பைப்பு? ஓகே, வால்வு வேணுமா? இப்போ வந்து இதை அழுத்தி பார்ப்போம். ஃபியூயல் இல்லையா? ஓகே, நம்ம வந்து ஃபியூயல் எடுத்துகிட்டு வருவோம். அது வேறு எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஓகே, இந்த ஃபியூயலை வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுப்போம். ஏங்க ஏதோ கட்சின்னு வருது. ஃபியூயல் டேங்க்கு எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கான், அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கேர்ஃபுல்லாக இருப்போம். இப்போ இந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே ஒன்று இருக்குங்கிறத கவனித்தேன். இது என்னன்னு பார்த்தா பெரிய சைஸு கோடாரி. ஓகே, இங்கே பலகை போட்டு அடிச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் அடித்து உடச்சி உள்ளே போயிடுவோம். ஓகே, எத்தனை பலகைடா போட்டு அடித்து வச்சுருக்காங்க. ஓகே, உள்ளே போயிடுவோம். உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து இது என்னடா இடம், கப்பல்லாம் கவுத்து போட்டு வச்சுருக்காங்க. இது என்னது, ஃப்ளேம் ஓவர் ஃபியூயலா? இது என்னதுடா? ஓகே, வால்வு லிவர் வந்து எடுத்தாச்சு. இப்போ இது என்னது, கப்பலை பற்றி ஏதோ போட்டிருக்காங்க. இது வந்து கப்பல் இல்லை, போட்டு. இந்த போட்டை வந்து நம்மளை ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே ஒரு பொம்மை இருக்குது, இதையும் எடுத்து வச்சுப்போம். ஓகே ஓகே, இப்போ அப்படியே போவோம். இது என்னதுடா, ஸ்னோ மொபைலு ஸ்கையா? என்னடா புதுசு புதுசாக இருக்குது. இப்போ வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சாவி வேணுமா? அந்த சாவியை வேறு போய் கண்டுபிடிச்சிட்டு வரணும். ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வால்வை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த பட்டனை அழுத்திடுவோம். ஃபியூயல் தான் ஊற்றியாச்சுல. ஓகே, இந்த ரூமை காட்டுறாங்க. இப்போ வந்து நேராக வெளியே ஓடிடுவோம். இப்போ நேராக ஓடிக்கிட்டே இருந்துட்டு நம்ம இந்த கதவுக்கிட்ட போயிட்டு இதை ஓப்பன் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். என்னது, கார்டு வேணுமா? டேய், எத்தனை தடவைடா அலைய விடுவீங்க இந்த கேமில்? ஓகே, இப்போ நேராக போயிட்டு இந்த ரூம் வந்து திறந்து பார்ப்போம், இதுக்குள்ளெல்லாம் எதுனா இருக்குதான்னு. இது என்னடா கட்டிலா கட்டிலா இருக்குது. ஓகே, இது என்னது? கீ கார்டு கிடச்சிருச்சு. இப்போ இந்த கீ கார்டை நேராக எடுத்துக்கிட்டு போய் அதில் வந்து சொருகி அந்த ரூம்குள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்த்துருவோம். இப்போ நேராக போயிட்டு இந்த ரூம் தானே? ஆமாம், இந்த ரூம் தான். இப்போ கீ கார்டை சொருகிடுவோம். ஓகே, திறந்துருச்சு. இதுக்குள்ளே என்ன இருக்கா? ஒன்றுமே இல்லை. ஓகே, அப்படியே போயிட்டே இருப்போம். இதுக்குள்ளெல்லாம் எதுனா இருக்குதா? என்னடா ஒரு பொருளும் கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ பூச்சி சாவு, மறுபடியும் வந்துருச்சா அது? ஐயையோ.
இப்போ நம்ம நேராக அப்படியே ஓடி போயிடுவோம். இனி இந்த இடத்துல இருந்தால் ஆபத்து. இது என்னது, ஏதோ ஒன்று குறையுதுன்னு இருக்குது. ஓகே, இந்த ரேடியோ ஸ்டேஷனை ஃபிக்ஸ் பண்ணணும்னா நமக்கு ஒரு டிரான்சிஸ்டர் தேவைப்படுது. இதோ கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இப்போ வந்து 2 டிரான்சிஸ்டர் இருக்குது. நம்ம மூணாவது டிரான்சிஸ்டர் இது பண்ணிட்டோம்னா ரேடியோ ஸ்டேஷன் ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாவி எடுத்துட்டோம். இப்போ நேராக வெளியே போவோம். ஓகே, ஐயோ இங்கே ஒரு தேள் பூச்சி இருக்கே, இதை போட்டு தள்ளிடுவோம். ஏ சாவே, என்னடா சாக மாட்டேங்குது. ஓகே, ஐயோ பறந்து வந்து விழுதே. லைட்டாக இதை பார்த்தா பயமாக தான் இருக்குது. யார்ரா அவன் வாக்கிங் போயிட்டுருக்கான்? டேய் சாவுடா. ஓகே, செத்துட்டான். இப்போ வந்து இந்த பூச்சியும் போட்டு தள்ளிடுவோம். ஐயோ வருது வருது வருது, சாவு. ஓகே, எத்தனை பேர்ரா? ஆகா, அடமழை ஆரம்பிச்சிருச்சுரா, அடமழை ஆரம்பிச்சிருச்சுரா. ஓகே, இப்போ நம்ம வந்து சாவி கண்டுபிடிச்சிருக்கோம்ல. இப்போ நேராக இதுக்குள்ளே போயிட்டு நம்ம அந்த போட்டை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்போ நேராக உள்ளே போயிடு. உள்ளே போ, உள்ளே போ. ஓகே, உள்ளே போயாச்சு. இப்போ வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இந்த கட்சின் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது போட்டும் கிடையாதுன்ட்டு. இது வந்து ஸ்கேட்டிங் பண்ணுற ஒரு ஜெட்ஸ்கி. நம்மளை பொறுத்தவரையும் இது தகர வண்டி. ஓகே, இந்த தகர வண்டியை தள்ளிக்கிட்டே போவோம். என்னடா இது, ரேஸ்க்கு போகிறோமா? ஓகே, அப்படியே போவோம். என்னடா இது, ஆக்சிலேட்டரு பிரேக்கெல்லாம் தந்திருக்காங்க. கண்ட்ரோல்ஸ் கஷ்டமாக இருக்கும் போலவே. ஐயோ, என்னடா மழையெல்லாம் பெய்யுது. ஓ, பனிமழையா? ஓகே, பனிமழையில் போய் நம்மளை போக வச்சுட்டாங்க. இந்த ஊரை காப்பாற்றணுங்கிறதுனால என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. என்னடா இது, இடிச்சுக்கிட்டேனா? ஓகே, என்னடா இது ஒரே தொல்லையாக போச்சு. இப்போ நேராக ஓட்டிகிட்டு போடுறேன் பர்றா. ஐயோ விழுந்துட்டேன். ஓகே, மறுபடியும் வந்திருக்கேன். இந்த தடவையாவது விளையாடுவோம் ஒழுங்கா. ஐயோ என்னடா வழுக்கிக்கிட்டே போகுது. ஐயோ, இந்த பனி மேலே வேற பொழியறதுனால நம்மளால் ஒழுங்காக வேற ஓட்ட முடியல. கண்ட்ரோல்லாம் வேற ஒழுங்காக வரமாட்டேங்குது. இப்போ நேராக அப்படியே போவோம். நம்ம எட்ஜில் ஓட்டுறதுனால இந்த கொஞ்சம் அந்த கல்லுலலாம் இடித்தா கூட விழுந்துருவோம் கீழே. ஓகே, இப்போ நேராக போயிட்டு அப்படியே ஒரு ஜம்ப்பு எப்படி தாவினேன் பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து திரும்பவும் ஓட்டுவோம். ரொம்ப டைலாக் பேசுகிறேன்னா ஐயோ கல்லை குறுக்கவே வச்சுருக்காங்களே. ஓகே, இந்த கல்லுக்கிட்டே இருந்தெல்லாம் தப்பிக்கணும்னா கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். இப்போ வந்து அப்படியே போவோம். ஐயையோ, அப்படியே போயிட்டுருக்கோமே. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதாடா. நம்மளும் காடு தாண்டி வீடு தாண்டி மலை தாண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க ஒரு எண்டு கார்டை போட்டு முடிக்கவே மாட்டேங்கிறீங்க. டேய், சட்டு புட்டுன்னு ஒரு எண்டு கார்டை போட்டு முடிங்கடா. இன்னும் எவ்வளோ நேரம்டா அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறது? ஃப்ரீ சைடு வேண்டாம், இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தா ரொம்ப குளிருதுடா டேய். ஐயையோ, இதில் வேற இடிக்குதே. இருங்க, ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, இந்த பிரிட்ஜு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த மலையும் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. நம்ம மேலே விழாமல் இருந்தால் சரி. ஓகே, நம்ம அப்படியே போவோம். டேய் யார்ரா நீ நடந்து போயிட்டுருக்கியா வாக்கிங்கு? ஓகே, இப்போ நம்ம வண்டியை விட்டு இறங்கிடுவோம். இப்போ நம்ம கன் எடுத்து ரெடி ஆகிடுவோம். டேய் எங்கடா இருக்க? சாவுடா. ஓ, ரெண்டு பேரும் காலியா? அந்த பூச்சியும் காலி. ஓகே, ஐயோ இங்கே வரானே, ஏ சாவுங்கடா. ஓகே, இந்த கன்று பவர்ஃபுல்லாக இருக்கே. ஓ, வெடிகுண்டு கண்ணா, இருக்கட்டும். இது என்னது? உட்டன் பிளாங்க்ஸ் பீஸா? ஓகே, நம்ம இது பண்ணதில் அந்த பிரிட்ஜிலேருந்து பலகை வந்து விழுந்திருக்கு போல், அதனால வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து வழி உருவாக்கிட்டோம். நம்ம நேராக ட்ரில்லிங் ஸ்டேஷனுக்கு போகணும். Okay, drilling station, railway station. ஐயோ, குறுக்க ஒரு பூச்சி இருக்குது, அது மேலே ஏற்றிட்டேனா? ஓகே, இது மேலே ஏற்றி போட்டு தள்ளிடுவோம். இந்த பூச்சியெல்லாம் என்ன பண்ணாலும் சாவுது. ஓகே, அந்த குரங்கு தலையன் வராமல் இருந்தால் சரி. இது வந்து பூச்சி நசுக்கியே கொன்னுடலாம், ஆனால் அந்த குரங்கு தலையனை கொல்ல முடியுமா அப்படி? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இந்த மெயின் பில்டிங்கை இன்ஸ்பெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, கன் எடுத்துருவோம். இது என்னடா பூச்சி அப்படியே அது பாட்டுக்கு போகுது, என்னை கண்டுக்காமையா போகிற? ஐயையோ, பின்னாடி அந்த குரங்கு தலையன் வேற வரானே. இப்போ வேறு கன் எடுக்கணும். ஐயையோ, மாற்றி எடுத்துட்டேனா? ஷார்ட் கன் எடு எடு எடு. ஏய் இப்போ வாடா, ஏ சாவுடா. ஐயையோ, செத்து போகல, துப்பாக்கியால் சுட்டா சாவ மாட்டேங்கிறானே. ஐயையோ, ரெண்டு பேரா?
ஏய், என்னெல்லாம் யாராலையும் அழிக்கவே முடியாதுடா. நீ என்னதான் கன்னை வச்சு சுட்டாலும் உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுடா.
சாவுடா குரங்கு தலையா. ஓகே, இந்த பூச்சியும் போட்டு தள்ளிடுவோம். இது தொல்லை வேற தாங்க முடியலையே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் போட்டு தள்ளியாச்சு. அங்கே ஒரு பூச்சி போயிட்டுருக்கு, அது நம்மளை ஒன்றும் பண்ணல, இருந்தாலும் அதை போட்டு தள்ளிடுவோம். ஐயோ போட்டு தள்ளல, ஏ சாவு. ஓ, தூரத்துலேருந்து அடித்தா சாவ மாட்டாங்களா? ஓகே, இப்போ இதுக்குள்ளே போவோம். யாருமே இல்லைல்ல. ஐயோ, இங்கே ஒரு பூச்சி. ஏய் என்னடா எங்கே பார்த்தாலும் பூச்சி பூச்சியாக வச்சுருக்கீங்க. இந்த ரூம்குள்ளெல்லாம் எப்படிடா பூச்சி வந்தது? லாஜிக்கே இல்லை. மக்களே, சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம விளையாடிட்டு இருக்கிறது வந்து பார்ட் 1. அதாவது இந்த Antarctica 88 மொத்தம் 1 ஹவர் கேம் பிளேங்கிறதுனால நம்ம 2 பார்ட்டாக போட போகிறோம். இது வந்து பார்ட் 1. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து கீ கார்டு கிடச்சிருக்குது. இப்போ வந்து வெளியே பார்க்குறோம், யாராவது இருக்காங்களா? ஓகே, யாரும் இல்லை. இப்போ நம்ம வந்து okay, dad he is definitely alive. Okay, உயிரோடு இருக்கார் போல இருக்கு இன்னும். இப்போ போயிடுவோம். இங்கே வந்து இந்த கீ கார்டை கொடுத்துருவோம். இப்போ திறந்தாச்சு. இதுக்குள்ளே என்ன இருக்குது? கிரனேடு. ஓகே, கிரனேடு கன்று உருவாக்கியாச்சு. இப்போ நேராக வந்து வெளியே போயிடுவோம். ஐயோ பூச்சி, ஐயோ குரங்கு தலையன், சாவுடா சாவுடா. ஐயோ செத்து போக மாட்டேங்கிறானே, சாவுடா. ஐயோ பூச்சி, ஏ சாவு சாவு சாவு. எத்தனை பேர்ரா உள்ளே இருக்கீங்க?
ஐயையோ, இப்போ எவனும் இல்லை. இப்போ நேராக வெளியே போயிடுவோம். நீ வெளியே போகிறது தான் ஆபத்துன்னு நினைக்கிறேன். இது என்னது? பேப்பர் கொடுத்துருக்காங்க, எடுத்து வச்சுப்போம், பின்னாடி யூஸ் ஆகும். இப்போ நேராக அப்படியே வெளியே போவோம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் கேமுங்கிறதுனால இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட கேமெல்லாம் விட இது வித்தியாசமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து வெளியே போயிடுவோம். டேய், வாசலுக்கு எப்படிடா போனோம்? எங்கே பார்த்தாலும் ரூம் ரூமாக வச்சுருக்கீங்க. ஐயோ, இப்படி தான் வெளியே போகணுமா? அப்படியோ படிக்கட்டு வச்சுருக்காங்களே, இப்போ எப்படிடா வெளியே போகிறது? ஐயய்யய்யய்யே, வாசல் பக்கம் மட்டும் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஐயோ, மறுபடியும் படிக்கட்டா? ஓகே. ஐயோ, சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கே வரேனே, எப்படிடா வெளியே போகணும் சொல்லுங்களேன்டா. ஐயோ, இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. அடேய், ஒரு பொருளும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, வெளியே வாசலுக்கு வழி காட்டுங்கன்னா அதையும் காட்ட மாட்டேங்கிறீங்க. ஒரு வேளை வாசல் போகிற வழியை அடைச்சிட்டாங்களோ? எப்படிடா வெளியே போகிறது? ஓகே, கடைசியில் பார்த்தீங்கன்னா வாசலுக்கு போகிற வழி வந்து கண்டுபிடிச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா பக்கத்துலேயே தான் இருந்திருக்குது. இதுக்கா இவ்வளோ நேரம் ஆச்சு? ஓகே, இப்போ நேராக உள்ளே போயிட்டு கொஞ்சம் புல்லட்டு, கொஞ்சம் அந்த மெடிக்கிட்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, புல்லட் ஏற்றியாச்சு. நம்ம வந்து மெடிக்கிட்டும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம டார்ச் லைட் எடுத்து வச்சுப்போம், தேவைப்படும் இருட்டில் வந்து நம்ம சண்டை போடுறதுக்கு. ஓகே, இப்போ வந்து நேராக வெளியே போயிடுவோம். ஓகே, வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து நேராக வந்து நம்ம முன்ன ஒரு குகைக்குள்ளே இருந்தோம்ல, அந்த குகைக்குள்ளேயே திரும்ப போயிடுவோம். இப்படி தான் போகணுமா? ஓகே, இந்த ஏணி வழியாக இறங்கி போயாச்சு. ஓகே, என்ன போட்டிருக்காங்க? ஃபைண்ட் your ஃபாதரா? ஓகே, கண்டுபிடிக்கணுமா? ஓகே, கண்டுபிடிச்சிருவோம். இப்போ வந்து யாரா அதை அடிக்கிறது? யாரா அது? ஓ, பூச்சியா? ஏ சாவு. ஐயோ, பின்னாடி அந்த குரங்கு தலையன் வரானே. ஏ, நீயும் சாவுடா. ஓகே காய்ஸ், நம்ம வந்து இதோட பார்ட் 1 முடிச்சுக்கலாம்.
பார்ட் 2 சீக்கிரம் வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.